கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் பதினான்கு ஆஹ் பதினாறாம் வசனம். நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை நமக்கு படிக்கும் போதே இது என்ன நிகழ்ச்சி, ஆஹ் யாரை இதை வழிநடத்தும்படி தேவன் க கோலை ஓங்கினார் எல்லாமே தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆஹ் அந்த எகிப்திற்கிட்ட இருந்து என்ன பண்ணாங்க, நானூறு வருடங்கள், கிட்டத்தட்ட நானூறு வருடங்கள் அவங்க கூக்குரல்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்க எகிப்து எகிப்து தேசத்திலிருந்து அவங்க வெளியே வரத்துக்கு ஒரு லகுவான காரியமே அல்ல. அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆண்டவர் வந்து அவ்வளோ ஜனங்களை வழிநடத்தும்படியா மோசேயை தெரிந்து கொண்டு என்ன பண்ணாரு, அந்த மோசேக்கு தரிசனமாகி அந்த முட்செடியில தோன்றி அதுக்கப்புறம் அந்த கோலை கொடுத்து என்ன பண்றாரு, அனுப்புறாரு. அப்போ நான் முதல்லாம் படிக்கும் போது ஆண்டவர் வந்து நான் படிக்கும் போதெல்லாம் ஆஹ் எனக்கு அப்போ புரியல, என்னடா இது மோசேயை அனுப்புறாரு, இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படி எகிப்துக்கு அனுப்புறாரு. ஆனா அங்க போய் மோசே முறையிடும் போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் என்ன பண்றாரு, பார்வோனுடைய இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்துறாரு. அப்புறம் ஏன் கடினப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பல கேள்விகள் வந்து எனக்கு இருதயத்துல இருந்தது. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்ததுனாலதான் ஆண்டவர் செய்த கிரியைகள் அதிசயங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டார்கள். நான் யெகோவா என்ற நாமத்தை என்ன பண்ணாரு மோசேக்கு அப்ப அந்த நாளில வந்து கொடுத்தாரு. இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்ற நாமத்தை கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் தம்முடைய கரத்தின் கிரியைகளை அறியும்படியத்தக்கதாக. அது மாத்திரமில்ல, நம்ம வார்த்தையில படிச்சிடுறோம், அந்த பத்து வாதை என்னும் போது அந்த இடத்துல எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்களே தான் இருந்தாங்க, எகிப்து தேசத்தின் மக்களும் தான் இருந்தாங்க. ஆனா ஆனா பாருங்க, அந்த பத்து வாதையை அனுமதி அனுமதிக்கும் போது அந்த தேசத்துல, எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்களும் இருந்தார்கள். ஆனா பட் அந்த இஸ்ரவேலர்களை சேதப்படுத்தாதபடி தேவன் என்ன பண்ணாரு, எகிப்து தேசத்திற்கு மாத்திரம் அனுமதி. அது எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அதேதான் இப்ப இந்த நாளில நம்ம கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல அந்த கொரோனா பீரியட் வரும்போது எத்தனையோ பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க, மரித்து போனாங்க. எல்லோரும் நம்ம கண்ணெதிர்க்க பார்த்தோம். ஆனா நம்மள அதே இடத்துல பக்கத்து அக்கத்து ஜனங்கள்லாம் ஒருத்தர் தூக்கின்னு போறதும், ஹாஸ்பிட்டல்ல போறதும், மூச்சு வாங்குறது, இப்படியெல்லாம் நம்ம காரியங்களை பார்க்கும்போது எவ்வளவு நம்ம எல்லாம் பயந்தோம். ஆனா தேவன் வந்து நம்மளை பா சில பேர் வந்து பாதிக்கப்பட்டு அதுல இருந்து ஆண்டவர் ஜீவனை கொடுத்ததும் இருக்கிறது. அந்த அதிசயத்தையும் ஆண்டவர் செய்திருக்காரு. அப்போ எல்லா காரியங்களும் எவ்வளோ பேருக்கு இப்படி வந்தாலும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணாரு, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பத்து வாதையில இருந்து அந்த பாதுகாத்தது போல நம்மளை என்ன பண்ணாரு, அந்த நாளிலே அவ்வளோ அழகாய் பத்திரமாய் ஜீவனோடு நம்மளை என்ன பண்ணாரு, வழி நடத்தினார். அப்ப அதை நினைக்கும் போது எவ்வளவு பெரிய அவருடைய கரத்தின் கிரியைகள் எப்படிப்பட்டது என்று நம்ம இப்ப அறியறோம். அது மாத்திரம் இல்ல, நம்ம இஸ்ரேல் ஜனங்களை சொல்றோம், அவங்க வந்து முறுமுறுத்தாங்க, ஆண்டவர் எவ்வளோ அற்புதத்தை செய்தாங்க, ஆனாலும் முறுமுறுத்து கொண்டே தான் இருக்கிறோம் நம்ம சொல்றோம். சரி, முதல்ல நம்ம இதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் பின்னர் பேசலாம். அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த விடுவிக்கும்படியா என்ன பண்றாரு, இஸ்ரேல் ஜனங்களை அங்கிருந்து விடுவிச்சு கொண்டு வராரு. ஆனாலும் அந்த சிவந்த ச சிவந்த கடல் வந்து அவங்களுக்கு ஒரு தடையா இருக்கு. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு, அந்த கானான் அந்த தேசத்தை போகும்படியாக அதற்கு தடையா இருந்தது அந்த சிவந்த சமுத்திரம். ஆனா ஜனங்க என்ன பண்ணாங்க, அந்த பத்து வாதை எகிப்தில இருக்கும் போது எவ்வளவாய் ஆண்டவர் அழகாய் செய்தார் சொல்லி அதை அறியாதபடி, ஆண்டவருடைய கிரியைகள், ஆண்டவருடைய அதிசயத்தை அறியாதபடி, உணராதபடி மறந்து என்ன பண்ணாங்களா, கூக்குரல் இட்டாங்க. மோசேயினிடத்துல முறுமுறுத்தாங்க, நாங்க அங்கேயே இருந்தா கூட செத்துருக்கலாமே, எகிப்தியர் அவங்ககிட்ட அடி வாங்கி நாங்க செத்துருக்கலாம், ஆனா இங்கே கொண்டு வந்து வனாந்தரத்துல எங்களை கூட்டிட்டு வந்து இப்படியா எங்களை சாகடிக்கிறீரே, இதோ அவங்க அந்த சேனைகளை எங்களை பின்தொடர்ந்து வருதுன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, முறையிட்டாங்க, கூக்குரலிட்டாங்க. அதுதான் அப்பொழுதுதான் ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாரு. இங்க பதினைந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன, புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. அப்படின்னா என்ன சொல்றாரு, நீ என்கிட்ட வந்து என்னத்துக்கு சொல்ற, உன் கரத்துலதான் நான் அந்த கோலை கொடுத்திருக்கேனே, நீ என்கிட்ட ஏன் முறையிடுற, அந்த கோலை அந்த கோலை தான் என்னுடைய ஒரு எப்படி சொல்றது சக்தி, என்னுடைய அதிசயத்தை உனக்கு தான் நான் கொடுத்துருக்கேனே, அதை வச்சு நீ புறப்பட்டு போங்கன்னு சொல்லி என்ன பண்றாரா, அந்த கோலை என்ன பண்ண, அந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டு என்ன பண்ணு, அதை நீட்டி நீட்டின போது என்ன ஆகும், அந்த சமுத்திர பிளந்த விடம் இஸ்ரவேல் ஜனங்க வெட்டாந்தரை. அப்ப எவ்வளோ அது வந்து நம்ம படிக்கும் போது இது வெட்டாந்தரையாக நடந்து போவார்கள் சொல்லியிருக்கப்ப தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது ஒரு பீச் மணல்ல நம்ம போயிருப்போம். நம்ம எப்பவுமே அதை நினைச்சு அதை நம்ம நம்ம அதை நினைச்சு பார்க்கணும். சாதாரண ஒரு பீச்ல போகும்போதே அந்த இடத்துல கால் வைக்கும்போது ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கடல் நடுவுல போகும்போது அந்த நாள் முழுவதும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை காக்கும்படி அந்த வெட்டாந்தரை பிளந்து அந்த இடம், அந்த ஈரமான அந்த பதத்தை அதை அடுத்த நாள் மறுநாள் காலையில வரைக்கும் அந்த வெட்டாந்தரையா ஆக்குனாராம். நடந்து போகும்படி போய் குழியில போய் மாட்டிக்கிற மாதிரி கொஞ்ச தூரம் பீச் மணல் நம்ம நடக்கும் போது உடனே என்ன ஆகும், கால் வைக்கும் போது கையை இழுத்துக்கிட்டு போற மாதிரி இருக்கும், அது குழியாயிடும். ஆனா நடு கடல் அங்க நடந்து அப்படியே அழகா ந- எவ்வளவு பெரிய அதிசயம் இது. இதெல்லாம் வந்து ஆண்டவர் செய்த அதிசயத்தை நம்ம நினைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில இது எதற்கு இந்த வசனம் என்றால், அப்ப எவ்வளவு அழகா அந்த வெட்டாந்தரையை போல மாத்தனாராம் அந்த ஈர பதத்தை. ஒரு கடல்ல இருக்கிற அந்த உள்ள நீர் எப்படி இருக்குமா, ஒரு புதக்குழி மாதிரி நம்ம இழுத்துக்கோமா.
ஒரு கடல்ல யாருன்னா நீச் நீச்சல் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, போயிட்டாங்கன்னா என்ன ஆயிடும், போய் இழுத்துன்னு போயிடும், புதக்குள்ள போய் சிக்கி மாண்டு போவாங்க. ஆனா அது அழகா ஒரு வெட்டாந்தரை, ஒரு லேண்டு போல, ஒரு வறண்ட நிலத்தை போல என்ன பண்ணாரா மாத்தி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணாராம், வழி நடத்தினாங்க. இப்படியாக அநேக காரியங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன பண்ணாரு ஆண்டவர், நிறைய காரியங்கள். ஆனா நம்மள நம்ம சொல்றோம் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து முறையிட்டாங்க, ஆண்டவர் செய்தார். ஆனா நம்ம கூட வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல சில காரியங்கள் நம்ம நடக்கலைன்னு சொல்லி அநேக நேரம் சோர்ந்து போறோம். ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் இந்த பாடுகள் சொல்லி நம்ம கண்டிப்பாக முறையிடுறோம். ஆண்டவரே எப்பதான் இதற்கு விடிவு காலம் எனக்கு வரும், எப்பதான் இதுல இருந்து விடுதலை வரும்னு சொல்லி அநேக நேரத்துல எப்படி மோசே கிட்ட அந்த கோலை கொடுத்தாரோ, தேவனுடைய வசனம் அந்த கோல் தான் வசனம். அது வசனம் மாத்திரம் இல்ல, விசுவாசம். அந்த கிரியை வந்து விசுவாசம். அந்த கோல் தான் தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேனே. ஒவ்வொரு காரியங்க பலவீனப்படும் போது அதற்குரிய வார்த்தை, நீ பயப்படும் போது அதற்குரிய வார்த்தை, அது மாத்திரம் இல்ல நம்ம சோர்ந்து போகும்போது அதற்குரிய வார்த்தை. எந்த ஒரு விஷயத்துக்கும் எல்லாம் நம்ம எப்படி நடக்கணும், பேசணும், சிந்திக்கணும், எல்லா காரியங்களும் அழகா அந்த வேத புத்தகத்துல ஆண்டவருடைய வார்த்தை நான் உனக்கு கொடுத்திருக்கனே, அதை போய் நீட்டு, விசுவாசத்தோட நீட்டு. அதே போல நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் உண்மையாகவே என்ன பண்ணுவாரு, நம்ம விசு அதனால்தான் வசனம் இருக்கு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எப்படி அந்த கோல், அந்த கோலுக்கு உதாரணமாக தேவனுடைய வார்த்தை. அந்த கோல் நீட்டது மாதல்ல, அவன் விசுவாசித்தான். அந்த கோல் கர்த்தர் கொடுத்தாரு, இதை நான் நீட்டுறேன், விசுவாசத்தோட நீட்டுறதுனாலதான் அந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்தது. அதே போலதான் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம விசுவாசித்து தேவன் நமக்கு செய்வார் என்று சொல்லி நம்ம விசுவாசிப்போமானால் நிச்சயமாகவே என்ன பண்ணுவோம், நம்ம எல்லா ஜெபங்களுக்கும் பதிலை நாம் பெற்றுக்கொள்வோம். சில காலம் சில விஷயங்கள் ஜெபங்கள் நமக்கு நிதானமாய் ஒரு என்ன சொல்றது, ஜெபம் இன்னும் சில பேருடைய ஜெபங்கள் வந்து ஒரு மாதத்திலேயோ இல்ல அடுத்த நாளையோ இல்ல உடனேவோ எல்லாம் நிறைவேறுது. சில பேருடைய ஜெபங்கள், நம்முடைய ஜெபங்கள் ஏன் நீடிச்சிருக்குன்னா ஆண்டவருடைய சித்தம், ஒரு நோக்கம் வச்சிருப்பாரு. அந்த நேரம் காலம் வரும்போது நிச்சயமாகவே தேவன் அத குறித்த காலத்திலே தேவன் செய்ய என்ன பண்ணுவாரு, வல்லவரா இருக்கிறார். சோ எப்படி அந்த கோல் எப்படி அந்த மோசேக்கு அது உதவினதோ அதே போல தேவனுடைய வார்த்தை நமக்கு ஒவ்வொரு சோர்ந்து போற டைம்ல, பலவீனமா இருக்கும் போது, கஷ்டப்படும் போது, சமாதானம் இல்லாம நம்ம இருதயம் சஞ்சலப்படும் போதெல்லாம் தேவனுடைய வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்துது மேல அந்த கிரியை எப்படி அவன் மோசே விசுவாசித்தானோ அதே போல தேவனுடைய வார்த்தையை நம்ம விசுவாசிப்போமானால் நாம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை காண்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.